ஒரு அட்டகாசமான நாளுக்கு காரசாரமான ஒரு முடிவு கிடைச்சிது. ஆமாங்க, நான் Shubman Gill உக்கும் Zak Crawleyக்கும் இடையில நடந்த சச்சரவு வாக்குவாதம் அதை பற்றி நான் பேசுகிறேன். அஃப்கோர்ஸ் Shubman Gill சொன்னதை நான் ரிப்பீட் பண்ண முடியாது. ஆனால் சேஃப் டு சே that our Dukes பந்துகளை பற்றி பேசலை. அண்ட் முழு வீடியோ பார்ப்பதற்கு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் யூடியூப் ஷார்ட்ஸில் பார்க்குறவங்க ஸ்க்ரோல் பண்ணாமல் பாருங்கள். ரைட்டா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டே பேலன்ஸில் இருந்துச்சு. 387 இங்கிலாந்து அடித்தாங்க. அதே ஸ்கோரை வந்து இந்தியா அடித்ததுக்கப்புறம் கேன்சல் அவுட் ஆகிடுச்சு. 6 நிமிஷம் இருந்தது. அண்ட் எந்த ஃபீல்டிங் சைடு போல் இந்தியா வந்து 2 ஓவர் எப்படியாவது உள்ளே ஸ்குவீஸ் இன் பண்ணணும்னு பார்த்துருப்பாங்க. பட் ஓப்பனிங் பேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க எவ்வளோ குறைவாக ஆடிட்டு போகிறாங்களோ அது நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இது ஒரு அன்கம்ஃபர்டபுள் பீரியட், ஒரு 6 நிமிஷம் அப்படிங்கிறது. அதை வந்து பிற்பாடு KL Rahul கூட எம்பத்தைஸ் பண்ணி சொன்னார். சிம்பத்தைஸ் இல்லை, எம்பத்தைஸ் பண்ணார். ஏன்னா அவருக்கு வந்து அதை உணரக்கூடிய ஒரு எமோஷன் தான். அவரும் ஒரு சக ஓப்பனர். அண்ட் இது உலகளாவிய லெவலில் எல்லாரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் ஆஸ் ஓப்பனிங் பேட்டர்ஸ் அப்படிங்கிறது சொன்னார். அண்ட் இந்த கருத்துக்கு வந்து உடன்பட்டார் அவரோட ரைவல் கேம்பில் இருக்கிற டிம் சவுதியும் கூட. அண்ட் Tim Southee பொறுத்த வரைக்கும் Shubman Gill வந்து இந்த மாதிரி பேசினது ஹிப்பாக்ரஸி அப்படிங்கிறது வந்து அவரோட ஒரு கூற்று. ஏன்னா அவர் நேற்று, அதாவது Day 2 அப்போவே மேட்சுக்கு நடுவில் அவர் மசாஜெல்லாம் எடுத்துக்கிறாரு மிட் பிச். ஸோ அப்படி பண்ணும்போது அவர் Time wasting பற்றி பேசக்கூடாது அப்படின்னு. ஸோ இந்த சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் என்ன நடந்தது? முதல் பந்து போச்சு, பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணார் பும்ரா Zak Crawley யை. அதுக்கப்புறம் மூணாவது பந்து ஓடி வந்து போடுறதுக்கு முன்னாடி புல் அவுட் பண்ணிட்டார் லாஸ்ட் மினிட்ல Zak Crawley. இல்லை போலர் கை பின்னாடி ஏதோ மூமெண்ட் இருக்குது அப்படின்னு உடனே Shubman Gill வெறி கொண்டு அங்கேருந்து வந்தார். வெறி கொண்ட வேங்கை போல் ஒரு கடுப்பாய் வந்து அம்பையரை பார்த்துட்டு சொன்னார், அங்கே யாருமே இல்லை, அங்கே யாருமே இல்லைன்னு. அதற்கப்புறம் தான் அவர் சொன்ன வார்த்தையை நான் ரிப்பீட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படிங்கிறத வந்து இவ்வளோ பொலைட்டாக சொல்லாமல் சொன்னார் Zak Crawley கிட்ட. சரி, அதுக்கப்புறமும் ஒரு பந்து நிகழ்ந்துச்சு. அஞ்சாவது பந்து திரும்ப என்னாச்சு, கையில் பட்டுதுன்னு சொல்லிட்டு கையெல்லாம் உதறி விட்டுட்டு மெடிக்கல் அட்டென்ஷன் கேட்டார் Zak Crawley. உடனே இந்தியன் players பரிகசிப்பது போல் ஸ்லோ கிளாப் பண்ணாங்க, அவரை கலாய்ச்சாங்க, கேலி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் Ben Duckett பேச வந்தார் சுப்மன் கில்லோட. Zak Crawleyயும் Shubman Gill உம் ஒருவரை ஒருவர் பார்த்து கையசைச்சு விரல் ஆட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு பேசுகிற தோரணை தெரிஞ்சுது. அது அந்த மாதிரி இல்லைனாலும் and heat of the moment இதை நடக்கும் அப்படிங்கிறத பின்னாடி டிம் சவுதியும் சொன்னார். பட் இந்தியன்ஸும் சும்மா இந்தியன் பிளேயர்ஸும் வந்து விட்டு கொடுக்கல. Siraj ஒரு பக்கம், KL Rahul பக்கம், Karun Nair எல்லாருமே பக்கபலமாக வந்தாங்க கேப்டனுக்கு. அதான் டிம் சவுதி சொன்னார், கடுமையான கிரிக்கெட் ஆடிருக்காங்க, நல்ல ஸ்பிரிட்டில் ஆடிருக்காங்க, பட் அப்படியும் அந்த எனர்ஜி போகலைங்கிறது நல்ல விஷயம் அப்படிங்கிறது. But we haven't seen the last of a day 4ல் கண்டிப்பாக இதோட அதிர்வலைகள் தெரியலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா do like, share and subscribe to Gethist Creative.